நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாரதியார் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு புதிய ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலைவாய்ப்பு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. கரண்ட் நோட்டிஃபிகேஷன் ஜாபுங்க. யார் வேணாலும் இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். கோயம்புத்தூர் லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க. ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம கிளியராக வந்து அறிந்து கொள்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ இந்த வேலை ஃபுல் டீட்டெயிலுமே பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலை பண்ண இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான வேக்கன்சி வந்து அதிகபூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. டுவெண்ட்டி மந்த் போஸ்ட்டுக்கான வேக்கன்சிங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா சேலரி டீட்டெயில் மாத சம்பளம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டிங்க. கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி அறநூறுபா வந்து பெர் மந்த் வந்து வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க இந்த வேலைவாய்ப்புக்கான சம்பளமாக. எசென்டியல் குவாலிஃபிகேஷன், இந்த வேலைவாய்ப்புக்கான கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிச்சிருக்கவங்க, எம்ஃபில் இன் கெமிஸ்ட்ரி முடிச்சிருக்கவங்க இந்த வேலைவாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. தகுதி பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சிஜிபிஏ வந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து வேலை வாய்ப்புனா வயது வரம்பு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வேலை வாய்ப்புனா ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இருபத்தெட்டு வயசுங்க. இருபத்தெட்டு வயதுக்குள்ளாடி இருக்கவங்க அந்த வேலை வாய்ப்பு வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். கேஸ்ட் வைஸாக வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த வேலை வாய்ப்பு வந்து இருபத்தெட்டு வயசு உள்ளாடி மட்டும் தான் அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த வேலை செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணவங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் எடுப்பாங்க. நீங்கள் யாரெல்லாம் அப்ளை பண்ணீங்களோ அவங்க வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து தகுதியா தகுதி இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்து அவங்க தகுதினா இந்த வேலைவாய்ப்பு வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து வேலை வாய்ப்புனா இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் வந்து இன்னையிலேருந்தே நீங்கள் இந்த வேலைவாய்ப்பை வந்து அப்ளை பண்ணுறதுக்கு தொடங்கி வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா. அதனை தொடர்ந்து வேலை வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எஸ்என்கேஏஆர்டிஹெச்ஐசிகேஹெச் பியூசி டாட் எடியூ டாட் இன் அந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கொரி பண்ணிக்கலாங்க. இமெயில் ஐடிங்க அது. அதனை தொடர்ந்து வேலைவாய்ப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் டைரெக்டாகவோ இல்லைனா உங்களுக்கு நெட் மூலமாக நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் வந்து உங்களோட டீட்டெயிலை வந்து கிளியராக வந்து உங்களோட டேட்டா சம்மந்தப்பட்ட கிளியராக வந்து ஃபில் பண்ணி அதுக்கு தேவையான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டி, அது த தேவையான உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டி, எக்ஸ்ட்ரா பார்ட்டிசிபேட் பண்ண கரிக்குலர் ஆக்டிவிட்டி சம்மந்தப்பட்ட எதாவது இருந்துச்சுன்னா அந்த இதெல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணி உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் எங்கே சென்ட் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா Assistant Professor, Department of Chemistry, Bharathiar University, Coimbatore அறுநூற்றி நாற்பத்தொன்று ஜீரோ நாற்பத்தாறு அந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக official website, official notification link எல்லாம் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த வேலை சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாங்க.